Hello guys, welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு shopping vlog, அப்புறம் பார்த்தீங்கன்னா food vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரையும் பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா செம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டோங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை களி வித்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாங்கி செம்மையாக சாப்பிட்டோம். ஸோ நானும் அம்மாவும் தான் வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் கிட்ட வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய்னா ஊற்றி செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சதும் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்சல் வந்துருச்சு. ஸோ மீஷோலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நான். ஸோ அந்த இதுலேருந்து ஒன்று வந்துருச்சு. நான் வந்து குர்த்தி ஆர்டர் பண்ணியிருந்தேன், இந்த குர்த்தி. ஸோ இதுவும் டெலிவரி ஆயிடுச்சா. ஸோ இது குவாலிட்டி எப்படி இருக்குது எல்லாமே பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஒர்க்கு முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக தான் நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம். ஸோ குளித்து கிளம்பி ரெடி ஆயாச்சு. ஸோ ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கு இருந்துச்சு, அந்த ஒர்க்கையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எல்லாருமே கிளம்பி வரணும்ல, அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எல்லோரும் கூடயும் சேர்ந்து தான் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ பர்ச்சேசிங் ஸ்டார்ட்டில் ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்களும் அப்படியே கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு போனோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு யூனிஃபார்மு, ட்ரெஸ்ஸு, அப்புறம் பேகு இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அந்த கடைக்கு நாங்கள் போனது கிடையாது. இது பார்த்திங்கன்னா தளவாய்புரம் போகிறோம் நாங்கள். ஸோ அங்கே போனதே கிடையாதுன்ட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு தாங்க போனோம். ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. பட் வெயில் தான் செம்ம கொளுத்தாக இருந்துச்சு. அப்படியே நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பஸ்ஸும் வந்துருச்சா. ஸோ பஸ்ஸில் ஏறிட்டு அப்படியே நல்லா காற்று வாங்கிட்டே போனாங்க. நல்லா ஜன்னல் சீட்டு வேறு கிடச்சிருச்சு. நல்லா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே ட்ராவலை பண்ண வேண்டியதான் அப்படின்ட்டு நாங்களும் பண்ணிகிட்டு இருந்தோம். செம்மையாகவே இருந்துச்சு. ஸோ நல்லா போயிட்டு இருந்தவங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சுற்று சுற்றுன்னு சுற்றி விட்டாங்க. நாங்கள் போனதே கிடையாது தளவாய்புரத்துக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் போகிறோம், எப்படி இருக்குதுன்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா அங்கே நல்லா இருக்குது அப்படி சொல்லியிருந்தாங்க கிளாத் எல்லாமே. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஸ்ரீவிக்கு வந்தாச்சு. ஸோ ஸ்ரீவியில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸை பிடிச்சி ரொம்ப நேரம் வச்சுட்டாங்கங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-20 நிமிஷமாவது அந்த வண்டி நின்றுருக்கோம். எங்களுக்கே டென்ஷனாக ஆயிடுச்சு. அந்தளவுக்கு ரொம்ப பொறுமையை இழந்துட்டோம் நாங்கள். ஏன்னா வெயில் அதிகமாக அடிச்சிச்சுங்க. ஸோ வேறு என்ன பண்ணுறது, அப்படியே நாங்களும் கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பஸ் ஸ்டாண்டே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ பஸ்ஸும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு ஃபுல்லாகிற வரைக்கும் நாங்கள் உட்காந்துருந்தோங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ எப்படியோ எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆண்டாள் கோயிலை பார்த்துட்டே போனோம். அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருந்துச்சு. அதுவும் மேகமூட்டம் வந்து அது பார்க்கவே செம்ம வியூ வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போகிற வழியெல்லாம் பால்கோவாவா கடை இருந்துச்சு. ஸோ ஆசையாக தான் இருந்துச்சு. பட் நமக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்களே, அதனால் மனசை தேற்றிக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா போனோம். ஸோ ராஜபாளையம்லாம் தாண்டி வந்தாச்சு. அது பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே தளவாய்புரத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிராமம் மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே விட்டாங்க. பட் சூப்பராக இருந்துச்சுங்க. சீரியஸாகவே செம்ம பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு. ஆனால் என்ன பக்கத்துலேயும் அப்படியே வீடெல்லாம் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக இறக்கி விட்டாங்க. ஸோ கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த கடைக்கு முன்னாடியே இறக்கி விட்டாங்க. நாங்கள் இறங்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டோம். ஸோ போனதும் பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு பையன் பார்த்திங்கன்னா நல்லா வண்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா சேர் இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. அந்த குட்டி பசங்களுக்கு அதை வச்சு தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். செம்ம க்யூட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி பேபிஸ்க்கெலாம் ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அழகழகாக போட்டிருந்தாங்க. கெவுனு அப்புறம் பார்த்திங்கன்னா சுடி எல்லாமே போட்டிருந்தாங்க. நாம் பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணாடி இந்த மாதிரி தான் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தோம். செம்ம காமெடியாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஆனால் 70 ரூபா கிட்ட தாங்க இருந்துச்சு. நம்ம வெளியிலலாம் வாங்கினோம்னா 150 ரூபா இப்படி விற்கும். ஸோ செம்ம சீப்பாக இருந்துச்சு. ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. சாரியுமே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. சூப்பரான கலெக்ஷனாக போட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணணுன்னா பண்ணுங்கள் தளவாய்புரத்தில். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச சாரீ எடுத்துகிட்டு அப்புறம் யூனிஃபார்ம் இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்களா, அதை பார்க்குறதுக்கு தாங்க மேலே போயிட்டுருந்தோம். ஸோ போயிட்டு அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி அப்படியே ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வச்சு எங்களுக்கு பார்த்து அழகு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இங்கே பாருங்கள், செம்ம காமெடியாக இருந்துச்சு. இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. பட் இது பார்த்திங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் கூடயே தான் இருந்துச்சு. ஸோ இது எடுக்கிறவங்க எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் செம்ம டிசைன் ஆரி ஒர்க்கெலாம் போட்டிருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேகு இது தாங்க எனக்கு ஃபேவரட்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இதோட ப்ரைஸ் பாருங்களேன், 240 ரூபா கிட்ட தான் போட்டிருந்தாங்க. நம்ம வெளியிலலாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்க ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ ஆனால் இது கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி பேபிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா அப்படியே கெவுன் மாதிரி அழகாக இருந்துச்சுங்க. இந்த பிறந்த பேபிஸ்லாம் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு தான் அப்படியே ரொம்ப குட்டியாக இருந்துச்சுங்க. நம்ம பொம்மைக்கு போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா பர்ச்சேசிங்லாம் முடிச்சாச்சு. நான் வீடியோவே எடுக்கலைங்க, ஏன்னா ஃபுல்லாக அலைச்சல், ஓவர் அலைச்சல். அப்படியே பார்த்திங்கன்னா வெயில் வேறையா தாங்க முடியல. ஒரு வழியாக நல்லா பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு அப்படியே வர வழியில் பார்த்திங்கன்னா பணியாரம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபாய்க்கிட்ட வாங்கியிருந்தோங்க. ஸோ அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. பசி வேறு செம்ம பசியாக இருந்துச்சு. ஸோ இருக்கட்டுமே அப்படின்ட்டு இதே நாங்கள் உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பணியாரம் பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. எனக்கு பணியாரம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ ஃபைனலாக எல்லாமே சாப்பிட்டு அப்படியே நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ செம்ம வெயிட்டாக இருந்துச்சு பேக்கேவும். ஸோ எப்படியும் நான் அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எல்லாருமே தூக்கிட்டு வண்டியை பிடிக்கிறது தாங்க பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. ஸோ எப்படியும் வண்டியும் பிடிச்சி இடத்த பிடிச்சி உக்காந்தாச்சு. ஸோ உட்காந்துட்டு பார்த்திங்கன்னா போகிற வழியெல்லாம் வெயில் கொளுத்துச்சு. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே நாங்களும் பையா பையா கிளம்பிட்டோங்க. ஸோ போயிட்டு செம்ம பசியாக இருந்துச்சு. ஸோ ஸ்ரீவில போய் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு போனோம். பட் ராஜபாளையத்தில் சாப்பிட்லான்னு நினச்சோம். அதுங்களையும் பஸ் வந்துருச்சா அப்படியே ஏறிட்டோங்க. ஸோ இதுவே 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ போயிட்டு புரோட்டா தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு ஊற்றிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ இருக்கிற பசிக்கு அடித்து நொறுக்குடா அப்படின்ட்டு தாங்க சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த டே இப்படி தான் போச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.